பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன நம்ம விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, கிராம சபை கூட்டம் அறிவிப்பானது கடந்த ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கே ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக வெளியிடப்பட்டது. இதற்கு முன்பு ஐந்து வருடமாக நடந்த கிராம சபை கூட்டங்கள் என்பது வேறு, தற்போது வந்து நடக்க இருக்கிற கிராம சபை கூட்டங்கள் என்பது வேறு. வேறு நான் என்ன சொல்கிறேன்னா, ஜீவோலாம் மாறலை, அதே தான். ரூல்ஸ்லாம் மாறலை, ரூல்ஸும் அதே தான். ஆனால் ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், துணைத் தலைவர்கள் இல்லாத கிராம சபை கூட்டம் இப்போது வந்து நடக்க இருக்குது. எப்படி ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்போது காலகட்டங்களில் தனி அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாமல் வந்து நடத்தப்பட்டதோ, அதே போல் இப்போ முதல் முறையாக ஜனவரி இருபத்தாறில் முதல் கூட்டம் கிராம சபை கூட்டம் மக்களுடைய பிரதிநிதிகள் இல்லாமல் நடைபெற போகுது. ஆகவே இதை ரொம்ப கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. இது யார் முன்னின்று நடத்த போகிறாங்க, இதில் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓரலாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி கிராம சபை அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதை நான் ஓரலாக உங்களுக்கு சொல்லிடுறேன். நாலு கருப்பொருளை உள்ளடக்கி, இதர கருப்பொருள் வேணால் நீங்களே ஏற்றிக்கங்கன்னு சொல்லி அஞ்சு கருப்பொருளை உள்ளடக்கி தற்போது வந்து கிராம சபை அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அந்த அறிவிப்பானது வெளியில் வந்தது. ஸோ அரசாணை நிலையம் இரநூத்தி நாற்பத்தஞ்சு, அரசாணை நிலையம் நூற்றி முப்பது, அரசாணை நிலையம் அறுபத்தி ஐந்து, இதை மூன்றையும் வந்து மேற்கோள் காட்டி தான் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கிராம சபை கூட்டம் வந்து எந்த ஒரு மத சார்புள்ள இடங்களில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அரசாணை. ரெண்டாவது, குறைவன் வரம்பு கட்டாயம் இருக்கணும். இந்த குறைவன் வரம்பை மெயின் பண்ணி கண்டிப்பாக கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது என்னென்னா, குறிப்பிட்ட நேரத்திற்கு அந்த கிராம சபை கூட்டமானது நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே மக்களுக்கு இந்த தகவல்களை கடத்தி விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி கிராம சபை பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கணும். பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம கிராம சபை அப்படிங்கிற செயலி மூலம் என்ன செய்யணும்னா அப்டேட் பண்ணி உடனடியாக தகவல் அங்கே தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரைமுறையெல்லாம் உள்ளடக்கி தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் நாலு கருப்பொருள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதில் முதலாவது கருப்பொருள் என்னன்னா வரவு செலவு படிவம் முப்பது வெளியிட சொல்லியிருக்காங்க. இது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிராம ஊராட்சி பொது நிதியிலிருந்து செலவு செய்யப்பட்ட செலவினங்களை குறித்ததான படிவம் முப்பதை வந்து கட்டாயம் வெளியிட சொல்லியிருக்காங்க. முன்னாடி ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கும்போது செலவு செய்யப்பட்ட அந்த தொகை தான். ஏன்னா ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய பதவிக்காலம், வார்டு உறுப்பினர் பதவிக்காலம் ஜனவரி அஞ்சாம் தேதியோடு தான் முடிஞ்சிச்சு. ஆகவே இதற்கு முன்னாடி செலவு செய்யப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அவர்களை சார்ந்த விஷயம்தான். அவங்க செலவு பண்ண விஷயத்தை தான் தற்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா படிவம் முப்பதுல வெளியிட சொல்லியிருக்காங்க. இதை குறித்ததான விவாதம் நிச்சயமாக கிராம சபை கூட்டத்தில் முன்வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தணிக்கை அறிக்கை வந்து கிராம சபை ஒப்புதலுக்கு வைக்க சொல்லியிருக்காங்க. கடந்த வருடத்தில் தணிக்கை முடிக்கப்பட்டது. அந்த தணிக்கை முடிக்கப்பட்ட விவரங்களை கிராம சபை கூட்டத்தில் மக்கள் முன்னாடி வச்சு ஒப்புதல் பெற வேண்டும், தணிக்கை சம்பந்தமான விவாதங்கள் முன்வைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மூணாவது, டெங்கு காய்ச்சல் சம்பந்தமான அவேர்னஸ் வந்து கொடுக்கணும். எப்படி சுகாதாரமாக நம்ம இருக்கணும், தண்ணீரை வந்து தே தேங்க வைக்கக்கூடாது. ஸோ மாடிகளில் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து இந்த கொட்டாங்குச்சி போடுவது, ஸோ வீதிகளில் வந்து தண்ணீர் தேங்காமல் பார்த்து, இப்படி வந்து ஒரு சுகாதாரத்தை குறித்ததான ஒரு அவேர்னஸாக இது மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறக்காண்டி மூன்றாவது கருப்பொருளை நிறைய சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நம்ம எப்படி சுகாதாரமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நான் நான் ஏன் அந்த அறிவிப்பை மேற்கோள் காட்டி உங்களுக்கு நான் பேசலை அப்படின்னா அது உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால தான் நம்ம எப்போதும் பேசுகிற மாதிரி நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும் வகையில் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லிடுறேன். நாலாவது என்னென்னா மக்கள் திட்டமிடல் இயக்கம், இதை குறித்து சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வறுமை குறைப்பு, மக்களுடைய திட்டமிடல் ரொம்ப முக்கியமாக இருக்குது. பதினஞ்சாம் நிதிக்குழு தற்போது வந்து ரிலீஸ் ஆகுது. பதினஞ்சாம் நிதிக்குழுவில் மக்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத நம்முடைய அரசாங்கம் ஒரு திட்டமிடல் பண்ணி வந்து ஒரு அறிக்கை வந்து நிதிக்குழு தலைவர்கள்ட்ட ஒப்படைச்சு ஒப்படை செஞ்சாங்க. ஏன்னா இப்போ ஒரு நம்முடைய தமிழக அரசு சார்பில் எங்களுக்கு என்னென்னலாம் பற்றாக்குறை இருக்குது, இதெல்லாம் பதினஞ்சாம் நிதிக்குழுவில் எங்களுக்கு நிதி வேணும்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி தமிழ்நாட்டில் பற்றாக்குறை இருக்குது, இதை பதினஞ்சாம் நிதிக்குழுவில் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த அறிக்கை நீண்ட அறிக்கை. ஸோ அந்த அறிக்கை வேணும்னா நம்ம டைம் இருந்துச்சுன்னா ஒரு நாள் கூட பதினஞ்சாம் நிதிக்குழுவில் நம்ம தமிழக அரசு என்னென்னலாம் கேட்டிருக்காங்க, இதை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க கூட நான் பிரிண்ட் எடுத்து வச்சிருந்தேன். பட் ஆனால் அதை நம்ம விரிவாக இருக்கிறதுனால நம்ம காணொலி பதிவு ஒன்றுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஆகவே நேரம் இருக்கும் பட்சத்தில் பதினஞ்சாம் நிதிக்குழுவுக்கு நமக்கு என்னென்னலாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக அரசு ஒரு முன்மொழிஞ்சு வச்சுருக்காங்க, நம்முடைய மத்திய அரசுகிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டமிடல் இயக்கம், மக்கள் திட்டமிடல் இயக்கத்திலையும் அதைத்தான் சொல்ல சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாம் நிதிக்குழுவில் நம்மளுக்கு என்னென்னலாம் தேவைப்படுகிறது, மக்கள் திட்டமிடுங்க. அதுலேயும் குறிப்பாக வறுமை குறைப்பு, ஒரு கிராம ஊராட்சியில் வறுமை குறைப்புக்கு என்னென்ன செயல்பாடுகள் செய்யணும் அதையும் நீங்கள் திட்டமிடுங்க. அது மட்டும் இல்லை, கலைஞர் வேளாண்மை புரட்சி, அதாவது வந்து வேளாண் துறை சம்பந்தமாக அதுக்கும் நீங்கள் என்ன செய்யணும், ஒரு வளர்ச்சியை முன்னெடுக்கணும் அப்படின்னா அதை குறித்த விவாதத்தை நீங்கள் கிராம சபையில் முன்வைங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்காங்க இந்த கருப்பொருள் நாலுல. அதை தாண்டி அஞ்சாவது கருப்பொருள்னா கிராம ஊராட்சிக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து தீர்மானமாக ஏற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ முன்னாடி நம்ம தலைவர்கிட்ட சொல்லுவோம், வார்டு உறுப்பினர் சொல்லுவோம், எங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இப்போ யார் முன்னின்று தலைமையேற்று அங்கே கிராம சபை கூட்டத்தை நடத்துவாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிடிஓ அலுவலகத்துலேருந்து ஒரு பற்றாளர் கண்டிப்பாக வருவாங்க, முன்னாடியும் வருவாங்க. ஆனால் இப்போ முழுக்க முழுக்க அவங்களுடைய கண்ட்ரோலில் கட்டுப்பாட்டில் தான் போகுது. இப்போ திருவாடானை ஊராட்சி ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தேழு கிராம ஊராட்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாலு ஜோனலாக பிரிக்கிறாங்க அப்படிங்கிற போது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிராம ஊராட்சிக்கு ஒரு ஜோனல் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இவங்க இவங்களுடைய அறிவுறுத்தலின் பேர்லாம் இந்த கிராம சபை கூட்டமானது நடைபெற இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அவங்க யாரை அனுப்புகிறாங்களோ அவங்க இந்த கிராம சபை கூட்டத்துக்கு பொறுப்பேற்றிருக்க ஆள் வந்துருவாங்க. அதை குறித்த அறிவிப்பு நம்மளுக்கு முன்னாடியே வந்துடும், ஊராட்சி செயலாளருக்கு வந்துடும். என்னென்ன பற்றாளர்களை வந்து நீங்கள் இங்கங்க இந்த ஊராட்சிக்கு அனுப்புங்க அப்படின்னு ஊராட்சி செயலாளருக்கு சொல்லிடுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா உங்கள் கிராம ஊராட்சிக்கு யார் பற்றாளர் வரப்போகிறா அப்படிங்கிற தகவலை நீங்கள் உங்கள் ஊராட்சி கிளர்க்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆகவே இங்கே நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, முன்னாடி வந்து நம்ம போய் கிராம ஊராட்சியில் உட்காந்து நம்ம தலைவர்கள்ட்ட என்னென்ன வேணும்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம். சேம் அதே தான் இப்போ அவங்க கிடையாது, அதே அலுவலர்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்க போகிறோம். இதில் இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிங்க, என்னென்னா நம்ம ஏற்கனவே வந்து கிராம ஊராட்சிகளுக்கு ஊராட்சி ஒன்றியங்களுக்கு, மாவட்ட ஊராட்சிகளுக்கு தனி அலுவலர்கள் நியமிக்கிறது சம்மந்தம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ லிங்க் வேணாலும் இதில் தரேன், உறவுகள் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்கள். ஸோ இவங்களுடைய கண்ட்ரோல் கீழே தான் இந்த கிராம ஊராட்சியானது இயங்க போகிறது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துங்க. அதில் அந்த அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்கல்ல, இந்த தனி அலுவலர் நியமிக்கிறதான அறிவிப்பு நம்முடைய அரசாங்கம், அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தாங்கன்னா, கிராம ஊராட்சி கட்டமைப்பு அப்படிங்கிற போது மக்கள் என்ன தீர்மானம் செய்கிறார்களோ, நீங்கள் எந்த ஒரு திட்டத்தையும் வந்து நீங்கள் செயல்படுத்துறதுக்கு முன்னாடி மக்களுடைய கருத்து கேட்க என்பது ரொம்ப அவசியம். மக்களுடைய ஒப்புதல் என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா மக்கள் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் நீங்கள் கிராம ஊராட்சியில் செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆகவே கிராம ஊராட்சி கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய உறவுகள், கிராம சபையில் பங்கேற்கக்கூடிய உறவுகள், நீங்கள் இதை மைண்டில் வச்சுக்கங்க. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோவுக்கு கீழே நான் கொடுத்துருக்க இந்த கிராம சபா அஜெண்டா அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முன்னாடி வந்து தனி அலுவலர் நியமிக்கிறதுக்கான ஒரு கடமைகள் சொல்லியிருக்காங்களே, அதையும் கூட உங்களுக்கு நான் தரேன். அதையும் கூட நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கிராம ஊராட்சி கட்டமைப்பில் மக்களுக்கு என்னென்ன கடமை இருக்குது, அதை செயல்முறைப்படுத்தக்கூடிய அலுவலர்களுக்கு என்னென்ன கடமை இருக்குது அதை சொல்லியிருக்காங்க. ஆகவே நீங்கள் இளைஞர்கள் நீங்கள் போய் இங்கே உட்காந்து வீண்வாதம், விதண்டாவாதம், வாக்குவாதம்லாம் பண்ணாமல் அரசு என்ன இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்களோ அதையே மெயின் பண்ணி நீங்கள் பேசும்போது ஒரு வலிமையான ஒரு குரல் நம்ம பக்கம் இருக்கும். சட்டத்தின்படி நம்ம போவோம். அங்கே தவறுகள் நடப்பதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம குறைக்க முடியும். இதை தாண்டி இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். குரல் உயர்த்தி பேசுவது, எழுந்து நின்று பேசுவது, ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுவது, இதெல்லாம் இளைஞர்கள் தயவு செய்து நீங்கள் தவிர்க்கணுங்கிற ஒரு ஆலோசனையாக கூட இதை நான் முன்னாடி வைக்கிறேன். இதை தாண்டி இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ ஆறு மாதம் கணக்கு வழக்கு எல்லாமே நம்ம கேட்க போகிறது யாருன்னா முன்னாடி பதவியில் இருந்தவங்களுடைய கணக்கு வழக்கு தான். அதில் எந்த மாற்றம் அவங்க அவங்களுடைய நிர்வாகத்தின் கீழே இருந்த கணக்கு வழக்கு தான். அப்படிங்கிற போது அவங்களும் அந்த கூட்டத்துக்கு வரதான் செய்வாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஏதாவது நம்ம தில்லுமுள்ளு பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிருவாங்களோ, நம்ம திரும்ப வந்து நம்ம மேலே புகார் கொடுத்து நம்ம அதிகமாக சொத்து சேர்த்துன்னு சொல்லி நம்ம சொத்தை பறிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்களோ, இப்படியெல்லாம் அவங்க வந்து கவனத்தில் எடுத்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அங்கே வந்து உட்காருவாங்க, முன்னாள் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் அங்கே வந்து உட்காருவாங்க. ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் நிதானமாக நீங்கள் இந்த கிராம சபை கூட்டத்தை பங்கேற்று நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை தாண்டி இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். என்னதான் அவங்க பதவியில் இல்லாமல் இருந்தாலும் அவங்க தான் ஊராட்சி மன்ற தலைவராகவே செயல்படுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ முன்னாடி வந்து இவர்கள் மேல் அலுவலர்களுக்கு என்ன கொடுக்குறா அதை வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ மேல் அலுவலர்கள் இவர்களுக்கு என்ன கொடுக்குறா அதை இவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். இங்கே கீழிருந்து போனது இப்போ மேலிருந்து கீழ் வரும். ஸோ இதான் நடக்கும், பெரும்பாலான இடங்கள்ல நடக்கும். ஏன்னா அவங்க ஆண்டாண்டு காலமாக வந்து நிறைய ஊராட்சிகள்லாம் இருபது வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம்லாம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தொடர்ந்து இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பதவியில் இருந்தாலும் இல்லாட்டியும் அவங்க தான் அந்த ஊராட்சி ஆளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்போ ஏன் கேட்குறீங்கன்னா, இவங்க என்னென்ன திட்டங்கள் செயல்முறைப்படுத்தினாங்களோ அதுக்கெல்லாம் உடந்தை தான் மற்ற அலுவலர்களுடைய சைன் இல்லாமல் ஒரு திட்டத்தை நடத்த முடியாது. அப்போ இன்னைக்கு இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதெல்லாம் அலுவலர்கள் செய்யலைன்னா நீங்கள் எங்களோடு சேர்ந்து செய்த தவறுகளை நாங்கள் வெளியில் சொல்லுவோம். இவர்கள் உத்தமர் போலவும் அவங்க தவறு செய்கிற மாதிரி வெளியில் கட்டமைப்பை உருவாக்கி விட்டாங்க அப்படின்னா அரசு அலுவலர்களுக்கு பிரச்சனை வரும். பிடிஓ லெவலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்களுக்கும் சரி, ஏடி பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்களுக்கும் சரி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்களுக்கும் சரி பிரச்சனை வரும். ஆகவே வந்து என்ன செய்வாங்கன்னா அலுவலர்களும் இவர்களை பகைத்துக் கொள்ள மாட்டார்கள், இவர்களும் அலுவலர்களை பகைத்து பகைத்துக் கொள்ள மாட்டார்கள். இதுதான் இணக்கமான சூழ்நிலை நடக்கும். பெரும்பாலான இடங்கள், நான் எல்லா இடத்துலையும் சொல்லல, பெரும்பாலான இடங்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறேன். ஊர்ஜிதமாக சொல்லல, வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறேன். ஆகவே வந்து நீங்கள் அதாவது தவறுகளை தட்டி கேட்கணும், கணக்கு வழக்கு கேட்கணும், கிராம சபையில் புரட்சி ஒன்று நினைக்கக்கூடிய இளைஞர்கள் ரொம்ப சூதானமாகவும் மிக கவனமாகவும் கண்ணியத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்க. உங்கள் மேலே வழக்கு பதிவோ மற்ற விஷயம் நடந்து விடாதபடிக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு மாற்றங்களை முன்னெடுக்கிறதுக்கு இந்த கிராம சபை கூட்டங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல உங்களுக்கு வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.